ஹரஹர சங்கர ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பட்சம் என்பது முன்னோர்களின் ஆசிகளை பெறுவதற்குரிய மிக முக்கியமான காலமாகும் இந்த பதினாறு நாட்களும் கண்டிப்பாக செய்ய வேண்டிய மற்றும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன புராணங்களில் சில விதிமுறைகள் சொல்லப்படுகின்றன இவற்றை செய்யாமல் தவிர்ப்பதால் பித்திருக்களின் கோபம் மற்றும் தீய விளைவுகள் ஏற்படுவதிலிருந்து தவிர்க்க முடியும் மாலைய பட்சத்தில் தர்ப்பணம் சாத்தம் தானங்கள் செய்வது எவ்வளவு முக்கியமோ அதே போல மிக முக்கியமான பத்து விஷயங்களை கண்டிப்பாக நாம் வீட்டில் தவிர்க்க வேண்டும் பித்திருபட்ச காலத்தில் எவற்றை தவிர்க்க வேண்டும் என்பதை நாம் பார்க்கலாம் மாலையபட்சம் பட்சம் என்பது முன்னோர்களை வழிபடுவதற்கும் அவர்களின் ஆசைகளை பெறுவதற்கும் உரிய மிக முக்கியமான காலம் இது லோகத்தில் உள்ள நம்முடைய முன்னோர்கள் பூமிக்கு வந்து நம்முடன் தங்கியிருந்து நாம் செய்யும் தர்ப்பணங்கள் சார்த்தங்கள் தாரங்கள் ஆகியவற்றை நேரடியாக பெற்று நமக்கு ஆசை வழங்கும் காலமாகும் இதனால் நாமும் நம்முடைய சந்ததிகளும் பித்ருதோஷம் பித்ரு பித்ருசாபம் உள்ளிட்ட அனைத்து விதமான துன்பங்களிலிருந்து விடுபட முடியும் மாலய பட்சம் அல்லது பித்ருபட்சத்தில் பதினாறு நாட்களும் மிக குறிப்பிட்ட பத்து விஷயங்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாது என புராணங்கள் சொல்கின்றன மாலைய பட்சத்தில் எந்தெந்த பத்து விஷயங்களை தவிர்ப்பதன் மூலம் வீட்டில் தீய பலன்கள் ஏற்படுவதை தவிர்ப்பதுடன் முன்னோர்களின் ஆசி செல்வ சழிப்பு அமைதி ஆகியவற்றை பெற முடியும் இந்த பதினாறு நாட்களும் ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள் தவிர்ப்பதால் ஒரு ஆண்டு முழுவதும் நமக்கு நன்மைகள் அதிக அளவில் நடக்கும் என்று சொல்லப்படுகிறது உடைந்த பொருட்கள் உடைந்த பொருட்கள் சிலைகள் கிழிந்த அல்லது சேதமடைந்த படங்கள் ஆகியவற்றை வீட்டில் வைத்திருக்க கூடாது இது வீட்டிற்கு வரும் பித்திருக்களை அவமதிப்பது போன்றதாகும் இதனால் வீட்டில் எதிர்மறையான விஷயங்கள் நடக்க துவங்கும் உடைந்த பாத்திரங்கள் போன்ற தேவையற்ற பொருட்கள் இருக்கும் வீட்டில் முன்னோர்களுக்கு உணவு படைப்பது அவர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தும் இதனால் வீட்டில் பொருளாதாரம் தொடர்பான சிக்கல்கள் நிம்மதி இல்லாத நிலை போன்றவை ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ளது இதனால் துருபிடித்த உடைந்த பொருட்களை வீட்டிலிருந்து வெளியேற்றி விடுவது நல்லது வாடிய நிலையில் இருக்கும் அல்லது காய்ந்து பட்டுப்போன தாவரங்களை வீட்டிலிருந்து அகற்றிவிட வேண்டும் உணர்ந்த தாவரங்கள் வீட்டில் எதிர்மறை சக்திகளை ஈர்ப்பதாக சொல்லப்படுகிறது இதனால் மாலைய பட்சத்தின் போது செழிப்பான தாவரங்களை வீட்டில் வைத்து பராமரித்து வீட்டிலும் வளமான சூழ்நிலை ஏற்படுத்தும் இது முன்னோர்களின் ஆசையை ஈர்ப்பதாக நம்பப்படுகிறது மாலைய பட்சத்தில் முன்னோர்கள் இறந்த திதிகள் வரும் நாளில் சார்த்தம் தர்ப்பணம் ஆகியவை செய்து அவசியம் இதை செய்யாமல் தவிர்ப்பது இறந்தவர்களின் ஆன்மாக்களை அவமதிப்பது போலாகும் ஒரு குடும்பத்தில் இருக்கும் சகோதரர்கள் தனியாக வாழ்ந்தால் அவர்கள் தங்களின் இறந்த தாய் தந்தைக்கு தனித்தனியாக சாத்தம் செய்வது நல்லது ஒன்றாக வாழ்ந்தால் வீட்டின் மூத்தவர் அனைவரின் சார்பாக செய்யலாம் இதனால் எந்த காரணத்தை கொண்டும் தர்ப்பணம் செய்வதை தவிர்க்கக்கூடாது கூடாது மாலையபட்ச காலத்தில் தினமும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிக்க முடியாவிட்டாலும் எல்லும் தண்ணீருமாவது இறைக்கலாம் முன்னோர்களுக்கு தண்ணீர் அளிப்பது மிக முக்கியமான சடங்காக கருதப்படுகிறது முன்னோர்களை நினைத்து நாம் அளிக்கும் தண்ணீர் அவர்களின் ஆத்மாவை ஏதாவது ஒரு வழியில் சென்றடையும் என்று நம்பப்படுகிறது நம்முடைய முன்னோர்கள் எங்கு வாழ்ந்தாலும் அது அவர்களை சென்றடையும் என்று சொல்லப்படுகிறது இதை செய்யாமல் தவிர்ப்பதும் அலட்சியமாக செய்வதும் முன்னோர்களின் ஆசை நமக்கு கிடைப்பதை தடுக்கும் முன்னோர்களுக்கு செய்யும் தர்ப்பணம் சிரார்த்தம் போன்ற சடங்குகளை விமர்சிப்பதோ கேலி செய்வதோ கூடாது நாகரிகம் என்ற பெயரில் பித்திருக்களுக்கு செய்யும் வழிபாடுகள் நடைமுறைகளை அவற்றின் மீது நம்பிக்கை இல்லாவிட்டாலும் விமர்சிக்க கூடாது இது முன்னோர்களின் கோபத்தை அதிகரிக்க செய்து நமக்கு சாபம் ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்துவிடும் இதனால் எதிர்மறை ஆற்றலை நாம் அழைப்பது போல் ஆகிவிடும் மாலையபட்சம் நம்முடைய முன்னோர்கள் வீட்டிற்கு வரும் காலம் என்பதால் இந்த சமயத்தில் வீட்டில் எதிர்மறையான வார்த்தைகளை பேசுவது சண்டையிடுவது ஆகியவற்றை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் இது வீட்டின் நிலைமையை இன்னும் மோசமாக்கிவிடும் என்று சொல்லப்படுகிறது அதனால் மாலையபட்ச காலத்தில் வீட்டில் அமைதி நேர்மறையான விஷயங்களை பராமரிப்பது அவசியம் வீட்டில் வாக்குவாதம் செய்வதையோ கடுமையான வார்த்தைகள் பயன்படுத்துவதையோ கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் மாலை காலத்தில் உணவு நீர் ஆகியவற்றை தனமாக வழங்க விட வேண்டாம் முன்னோர்கள் எந்த வடிவத்திலும் நம்முடைய வீட்டிற்கு வரலாம் என்பதால் நம்முடைய வீடு தேடி எந்த உயிரும் உணவு தண்ணீர் இல்லை என்று சொல்லக்கூடாது பசுக்கள் நாய்கள் பறவைகள் ஆகியவற்றிற்கு உணவு தண்ணீர் வழங்குவது எளிமையான காரியம் என்றாலும் இது மிக பெரிய புண்ணியமாக கருதப்படுகிறது வீட்டில் உடைந்த அல்லது ஓடாத கடிகாரங்களை ஒருபோதும் வைத்திருக்காதீர்கள் கடிகாரங்கள் மனித வாழ்க்கையுடன் நெருங்கிய தொடர்புடையது என்பதால் இவைகள் வாழ்க்கையின் முன்னேற்றம் மற்றும் வாழ்க்கை பாதையின் வளர்ச்சியை குறிக்கிறது இதனால் உடைந்த மற்றும் நின்றுபோன போன கடிகாரங்கள் துரதிர்ஷ்டத்தை ஈர்க்கும் ஆன்மீக நூல்களான பகவத்கீதை போன்ற புனித நூல்களை படிப்பதை தவிர்க்கவோ புறக்கணிப்பதவோ கூடாது பித்திருபட்சத்தின் போது ஆன்மீக நூல்கள் படிப்பது மிக உயர்ந்த புண்ணிய செயலாக கருதப்படுகிறது இது பக்தியின் உயர்ந்த வடிவமாக கருதப்படும் இது பித்திருக்களுக்கு ஆத்ம சாந்தியை கொடுக்கும் என்று சொல்லப்படுகிறது மாலை பட்ச காலத்தில் வீட்டை தூய்மையாக வைப்பது அவசியம் இந்த சமயத்தில் முன்னோர்கள் நம் வீட்டில் வந்து தங்கும் காலம் என்பதால் வீட்டை எப்போதும் சுத்தமாக வைத்திருப்பது வீட்டில் தேவையற்ற குழப்பங்கள் ஏற்படுவது தவிர்க்கப்படும் கெட்ட சக்திகள் வீட்டிற்குள் வருவதையும் தடுக்கும் சுத்தமாக இருக்கும் வீடுகளில் பித்திருக்களின் ஆசைகளும் பாதுகாப்பும் நிறைந்திருக்கும் என்று நம்பப்படுகின்றது ஹரஹர சங்கர ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர